இப்போதைக்கு நேரம் இல்லை.
ஷண்முகபதயே நமோ நமः. ஷண்மதபதயே நமோ நமः. ஓம் ஷண்முகபதயே நமோ நம. ஷண்மதபதயே நமோ நம. ஷட்கிரீவபதயே நமோ நம. ஷட்கிரீடபதயே நமோ நம. ஷட்கோணபதயே நமோ நமः. ஷட்கோசபதயே நமோ நமः. நவநிதிபதயே நமோ நமः. சுபநிதிபதயே நமோ நமः. நரபதிபதயே நமோ நமः. சுரபதிபதயே நமோ நமः. நடசிவபதயே நமோ நமः. ஷடச்சரபதயே நமோ நமः. கவிராஜபதயே நமோ நமः. தபராஜபதயே நமோ நமः. இகபரபதயே நமோ நமः. புகழ்முனிபதயே நமோ நமः. ஜய ஜய பதயே நமோ நமः. நய நய பதயே நமோ நமः. மஞ்சுளபதயே நமோ நமः. புல்ஜரிபதயே நமோ நமः. வல்லீபதயே நமோ நமः. வல்லீபதயே நமோ நமः. ஓம்.
தென்னாடுடைய சிவனே போற்றி. ஐயா, இப்போ நாம அடுத்தது பாம்பன் சாமிகளுடைய திருக்கோயிலுக்கு போயிட்டு அங்க தரிசனம் மட்டும் பண்ணிட்டு நாம அடுத்தது திரு கச்சூர் ஆலக்கோயில் என்ற தலத்துக்கு நாம விரைந்து செல்ல இருக்கிறோம். திருச்சிற்றம்பலம்.